அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் உபதேசங்களையும் பரிகாரங்களையும் ஜோதிட தாந்திரீக ரகசிய முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான காரணம் நமது மனபயம்தான். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் மன போராட்டத்தோடு, மன நிம்மதி இல்லாம, மன அழுத்தத்தோடு வாழக்கூடியவங்க நிறைய பேர். பிரச்சனைகளை வெளியும் சொல்ல முடியாது, அதற்கு சரியான தீர்வும் கிடைக்காது. அப்படி நம்ம பிரச்சனைகளை வெளியே சொல்லும்போது மற்றவர்கள் நம்ம ஏளனமாக பார்ப்பாங்களோ அப்படிங்கிற அடுத்த ஒரு பயமும் தொத்திக்கும். இந்த பயத்தை போக்குறதுக்கு பெரியவா சொன்ன ஒரு இரண்டு எழுத்து மந்திரம் மிக மிக எளிமையான ஒரு விஷயம்தான். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அனைத்து பூஜை பொருட்களும் தற்போது 50% சலுகை விலையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு இந்த கல்வியாண்டில் நீங்கள் உதவி செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். எப்போதெல்லாம் உங்கள் மனதில் பயம் ஏற்படுகிறதோ, எப்போது எல்லாம் கஷ்டம் என்று நீங்கள் உணர்கிறீர்களோ, அப்போதெல்லாம் இந்த இரண்டெழுத்து மந்திரத்தை ஜெபித்து கொண்டே இருங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல சொல்ல இனம் புரியாத நம்பிக்கையும் தைரியமும் உங்களிடத்தில் வந்து சேர்வதை உங்களால நிச்சயமாக உணர முடியும்னு பெரியவா சொல்றார். மிகவும் எளிதானதுதான். நீங்க பூஜையில அமர்ந்து தான் சொல்லணும், இல்ல காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் சொல்லணும், இத மாதிரி எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது இந்த மந்திரத்துக்கு. எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ இந்த ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த ராம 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 எனும் இரண்டெழுத்து மந்திரம் உங்கள் மன பயத்தை போக்கும் அற்புத சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க எழுதவும் செய்யலாம், சொல்லவும் செய்யலாம். சொல்ல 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 அதன் சக்தி அதிகமாகும். உங்கள் மனபயம் முற்றிலும் நீங்கும், மன தைரியம் உண்டாகும், ஆற்றல் உங்களுக்குள்ள நல்ல ஒரு ஆற்றல் சக்தி உண்டாகும். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் சொன்ன இரண்டெழுத்தை நாமும் சொன்னால் ராமநாமத்தால் நமக்கு நல்லதே நடக்கும்.
இப்போ நான் சொன்ன பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.